அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய விரதங்கள்ல மிக முக்கியமான விரதமாக கருதப்படுவது மகா கந்தசஷ்டி விரதம். இந்த விரதத்திற்கு மட்டும் மகா கந்தசஷ்டி என்று சிறப்பு பெயர் வர காரணம் என்ன? மாதந்தோறும் 2 சஷ்டி திதிகள் வருது. அந்த திதிகளுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஐப்பசி மாசத்துல அமாவாசை அடுத்து வரக்கூடிய இந்த சஷ்டிக்கு மட்டும் எப்படி வந்தது அப்படின்னா, வேறு எந்த விரதமுமே 6 நாட்கள் தொடர்ச்சியாக உபவாசமாக கடைபிடிக்கப்படுவது கிடையாது. ஆனால் இந்த மகா கந்தசஷ்டி விரதம் மட்டும் 6 நாட்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக கடுமையாக கடைபிடிக்கப்படுகின்றது. அது மட்டும் தானா காரணம்? அது மட்டும் கிடையாதுங்க. இந்த விரதத்தை யார் கடைபிடித்து முருகப்பெருமானிடம் நியாயமான வேண்டுதல்களை வைக்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் 100% நிறைவேற்றப்படும். அதனால தான் இந்த உத்தமமான விரதத்திற்கு மகா கந்தசஷ்டிங்கிற சிறப்பு பெயர் வந்தது. இந்த மகத்துவம் வாய்ந்த விரதம் 2025வது வருடம் எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு, ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமையில சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தொடங்குது. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு, ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமையில சூரசம்ஹாரம் நடக்குது. அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கின்றது. அதோடு இந்த விரதம் நிறைவடையும். இந்த வருடம் வரக்கூடிய விரதத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷ்ட நிகிரகம் செய்வதற்காக அவதாரம் செய்த நரசிம்மமூர்த்தியின் நட்சத்திரமான சுவாதியில் இந்த சூரசம்ஹார பெருவிழாவின் தொடக்கம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோடு சிவபெருமான் திரிபுரங்களை தகனம் செய்த பொழுது ராசி கோணத்துல தனுஷு ராசியில மூல நட்சத்திரத்துல நின்று அந்த திரிபுரங்களை எரித்ததாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட நாள்ல சூரசம்ஹாரம் நடப்பது சிறப்பு. முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வகைகளில் கடைபிடிப்பாங்க. உங்க ஊர்ல உங்க முன்னோர்கள் எந்த முறையில இந்த விரதத்தை கடைபிடித்தாங்களோ அந்த முறையில நீங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு கூடுதல் பலமாக அமையும். ஆனா நீங்க புதுமையா வேற ஏதாவது முறையில நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு சிலர் மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். நாட்கள் கூட கூட மிளகின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே போகும். இன்னும் ஒரு சிலர் மிளகோடு ஒரு வெற்றிலை எடுத்துக்கொண்டு வெந்நீர் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இன்னும் ஒரு வகை இருக்கிறது, ஒரு நேரம் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிப்பது. இன்னும் ஒரு வகை இருக்கிறது, ஒருவேளை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்த அந்த பிரசாதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிப்பது. இன்னும் ஒரு முறை இருக்கிறதுங்க, அது ரொம்ப ரொம்ப எளிமையான முறை அப்படின்னு சொல்லலாம். வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவங்க, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஏற்ற முறை அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, 3 வேளையும் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு முருகனுடைய நாமத்தை ஜபித்துக்கொண்டே முருகனுடைய சிந்தனையாகவே மனதிலே முருகப்பெருமானை இருத்தி முருகனை வழிபடக்கூடிய அந்த முறை. இந்த முறை ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. நோய்வாய்ப்பட்டவங்க, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஏற்ற முறை அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர் இளநீர் மட்டும் எடுத்துக்கொண்டும் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இப்படி பல ஊர்களில் பல முறைகளில் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. அதனால நீங்க உங்களுடைய வழக்கப்படி இந்த விரதத்தை கடைபிடிப்பது சிறப்பு. இல்லை நீங்க கடுமையா விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கடைபிடிக்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, முதல் நாள் சங்கல்பம் செய்கின்ற பொழுது எப்படி இந்த விரதத்தை நீங்கள் தொடங்குகின்றீர்களோ அதே முறையில்தான் 6 நாட்களும் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். முதல் நாள் வந்து நான் வந்து மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு கடைபிடிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு 2 நாள் கழிச்சு இல்லை ஒரு வேளை சாப்பிட்றேன் அப்படின்னு மாற்றக்கூடாது. ஒரு சிலரை பார்த்திருக்கிறேன், முதல் நாள் வந்து நான் மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. 2-3 நாள் கழிச்சு பார்த்தா ஒரு நேரம் சாப்பிடுவாங்க. ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டால் பசி தாங்க முடியல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தவறை மட்டும் செய்யக்கூடாது. முதல் நாள் கடைபிடிக்கக்கூடிய அதே முறையில 6 நாட்களும் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எப்படி இந்த விரதத்தை தொடங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு திருநீர் அணிந்து கொண்டு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோவிலோ அல்லது முருகப்பெருமானுடைய ஆலயமோ இருந்தால் அங்கே சென்று சிவாச்சாரியார்களுடைய கைகளால் கங்கணம் அணிந்து கொண்டு இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். கங்கணம் கட்டிட்டு தான் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. கங்கணம் கட்டுறதும் கட்டாததும் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. கங்கணம் எப்படி கட்டுறது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் மஞ்சள் நூலில் வெறும் மஞ்சள் கொம்பு மட்டும் வைத்து கட்டி கங்கணமாக அணிவார்கள். இன்னும் ஒரு சிலர் அந்த மஞ்சளோடு வெற்றிலை ஒன்றை வைத்தும் கட்டுவார்கள். இன்னும் ஒரு சிலர் மஞ்சள், நவதானியம், 1 ரூபாய் காயின் இதெல்லாம் வச்சு ஒரு துணியில போட்டு, மஞ்சள் துணியில போட்டு கட்டி கையில கட்டி கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களும் உண்டு. இப்படி கங்கணம் கட்டுறதுல ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும். வெறும் மஞ்சள் நூலை மட்டும் கைகளிலே அணிந்து கொண்டு விரதம் இருக்கக்கூடிய முறை. உங்க ஊர்ல எது வழக்கமோ அந்த மாதிரி நீங்க செய்யுங்க, தப்பு கிடையாது. பக்கத்துல எந்த கோவிலுமே இல்லைங்க அப்படின்னா வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்னால் இயன்றால் ஒரு ஷட்கோண கோலமிட்டு முடிந்தால் 6 தீபங்கள், நெய் தீபங்கள் ஏற்றி வையுங்கள். நெய் தீபம் வைக்க முடியலன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட வைக்கலாம், தவறில்லை. 6 தீபங்கள் ஏற்றி வைத்து, முடியலன்னா ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு மலர் மாலைகள் சூட்டி இயன்ற வரை பாலோ பழமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்து முருகனை வணங்கி, முருகனுக்கு திருப்புகழ் 1000 பாடல்கள் உண்டு. முருகனை புகழ்வதற்கு எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச பாடலை பாடி, இல்லை எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா ஓம் சரவண பவனாவது சொல்லி இந்த மந்திரத்தை 6 முறை ஜபித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். இந்த விரத காலத்துல என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நிறைய குழப்பங்கள் நிலவுகின்றது. பலரும் பலவிதமான அறிவுரைகளை வழங்குகிறார்கள், மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல முக்கியமான விஷயம், பாயில படுத்து தூங்கலாமா, பெட்ல படுத்து தூங்கலாமான்னு கேட்குறாங்க. நீங்கள் தாராளமாக தூங்கலாம், அதில் தவறே கிடையாது. ஏன்னா விரதம் ஆரம்பிக்கின்ற முதல் நாளே நீங்கள் வந்து வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தியிருப்பீங்க, அதனால இப்படி தூங்குறதுல எந்த தவறும் கிடையாது. அடுத்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டை தினமும் துடைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவசியம் இல்லை. விரதத்திற்கு முதல் நாளே வீட்டை துடைத்திருப்பீர்கள், அதனால வீட்டை துடைச்சிருப்பீங்க, அதனால வந்து தினமும் துடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து இன்னொரு கேள்வி, தினமும் 2 முறை குளிக்கணுமா அப்படின்னு. கண்டிப்பாக 2 முறை குளிக்கணும். ஆனால் பெண்கள் வந்து 2 முறை தலைக்கு குளிக்கணுங்கிறது ரொம்ப முடியாத காரியம், ரொம்ப கஷ்டம். சளி தொல்லை வரலாம், ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் உடல் ரீதியாக. அதனால வந்து நீங்கள் 2 நேரம் குளிங்க. முடிந்தவர்கள் 2 நேரம் குளித்து கொள்ளலாம், இல்லைன்னா ஒரு நேரம் காலையில் குளிச்சாங்க கூட போதும். ஆனால் முருகப்பெருமானை காலையிலும் மாலையிலும் 2 முறை கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைத்து நைவேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். ஒரு நேரம் நைவேத்தியம் வச்சீங்கன்னா போதும். ஆனால் 2 நேரமும் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அதோடு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீட்டு வீடுகளுக்கு போகலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக போகக்கூடாதுங்க. 6 நாள் விரதம் தான். இந்த 6 நாள் விரதத்தில் நீங்கள் கண்டிப்பாக தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. அடுத்தது செருப்பு போட்டுக்கலாமான்னு கேட்குறாங்க. செருப்பு வந்து நீங்கள் ரப்பர் செருப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. சாதாரண செருப்பு கூட போட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து செருப்பு போடக்கூடாது விரத காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெளியே போகும்போது அசுத்தமாக இருக்கலாம், நம்ம வெளியே போகிற இடத்துல எல்லாம் நமக்கு வந்து நோய் தொற்றுக்கள் ஏற்படலாம். அதனால நீங்கள் செருப்பு அணிந்து கொள்ளலாம், அது தவறு கிடையாது. அப்புறம் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, மாலை அணியணுமான்னு கேட்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாலை அணிந்து கொள்ளலாம். இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, நான் மாலை அணியலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் மாலை அணியாமல் விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி மாலை அணிந்தால் என்ன மாலை அணிய வேண்டும் அப்படின்னா, கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, துளசி மாலை, எது வேணுனாலும் அணியலாங்க. துளசி மாலையும் அணியலாமான்னு ஒரு டவுட் இருக்கும். முருகப்பெருமான் திரிமூர்த்திகளுடைய வடிவமானவர். அதனால் பிரம்மாவுக்குரிய ஸ்படிகமோ, விஷ்ணுவுக்குரிய துளசியோ, சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சமோ, அல்லது முருகனுக்கும் அம்பிகைக்கும் உரிய கருங்காலியோ, இப்படி எந்த மாலை வேண்டுமென்றாலும் நீங்கள் அணிந்து இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம், தவறு கிடையாது. அடுத்தது, இந்த விரத காலத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க கூடாது. நீங்கள் எப்ப எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கிறீங்களோ அப்ப இந்த விரதமானது நிறைவடைந்து விடும். அதனால எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க கூடாது, முதல் முக்கியமான ஒரு விஷயம். மது மாம்ச வகைகள் கண்டிப்பாக கூடாது. வீட்டில் ஒருத்தர் விரதம் இருந்தாலும் சரி, நாங்கள் மற்றவங்கெல்லாம் சாப்பிடலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் சாப்பிட்றோம், வீட்டில் சாப்பிடல அப்படின்லாம் சொல்லிட்டு வெளியே போய் சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மது மாமிச வகைகளை எல்லாம் தவிர்த்து விட வேண்டும். விரதம் இருப்பவர்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களும் சேர்ந்து சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளியே போனோம்னா உணவு எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. உணவு எடுத்துக்கிறதுனா என்ன? நீங்கள் ஒருவேளை உணவு, நீங்கள் வந்து வெளியில் இருக்கீங்க, அதாவது வெளிநாட்டில் இருக்கீங்க அல்லது வெளியூரில் ஒரு வேலை விஷயமா இருக்கீங்க, ஆனால் விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய உணவை தான் எடுத்துக்க முடியும். ஒரு நேர உணவாக எடுத்துக்கொண்டாலும் அப்போது அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் வந்து அந்த உணவை அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன பண்ணணும்னா பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய புது புது விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து குழப்பிக்கவே வேண்டாம். மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகன் மேலே நமக்கு இருக்கக்கூடிய பக்தியை முருகனுக்கு நம்ம வெளிப்படுத்துவதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அன்பை நாம் பெறுவதற்கான ஒரு வழிபாடு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புதுசு புதுசாக ஏதோ ஏதோ விஷயங்கள் சொல்கிறாங்க. மசாலா போட்டு சாப்பிடாதீங்க, காரம் போட்டு சாப்பிடாதீங்க, இன்னும் என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. மசாலா காரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுவாக விரதம் இருக்கிறவங்க கடுமையாகவே இல்லைனாலும் 3 நேரம் சாப்பிட்டுட்டே விரதம் இருந்தாலும் எளிமையான உணவுகளைத்தான் சாப்பிடுவார்கள். அவர்கள் ஒன்றும் மசாலாவையோ காரத்தையோ அது இது நான்வெஜ் இது மாதிரிலாம் சாப்பிட்ற மாட்டாங்க. அதனால வந்து தேவையில்லாமல் புதுசு புதுசாக நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். மிக எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபட்டாலே முருகனுடைய அருள் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு கூடுதல் பலமாக ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த விரத காலத்துல நீங்க ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து விரதம் இருங்கள். என்ன வேண்டுனாலும் சரிங்க, ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா குழந்தை நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருங்க. அல்லது கடன் தீரணும் அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து விரதத்தை கடைபிடிங்க. அது இல்லை நோய் நீங்கணும், அல்லது வந்து குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கணும், சண்டை சச்சரவுகள்லாம் ஓயணும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கணும், காதல் கை கூடணும், இந்த மாதிரி என்னவா இருந்தாலும் சரிங்க, நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து நீங்கள் கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல் 100% நிறைவேற்றப்படும். முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்மளோட யூடியூப் சேனல்ல மட்டும் இல்லாமல் இன்ஸ்டா பக்கத்துலையும் தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற வரிசையில தொடர்ந்து இந்த ஒரு மண்டல காலமும் 48 நாளுக்கும் தினமும் ஒரு ஒரு திருப்புகழ், ஒரு ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக அமையக்கூடிய ஒரு ஒரு திருப்புகழை தினமும் நம்ம கொடுத்துட்டு வரோம், பதிவு செஞ்சுட்டு வரோம். அதை பார்த்தீங்கன்னா அதைய பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திருப்புகழை நீங்கள் பாராயணம் செய்து முருகனை வேண்டுகின்ற பொழுது அருணகிரிநாத பெருமானுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அருணகிரிநாதருடைய அருள் அன்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு அவ்வளவு ஒரு அணுக்க தொண்டர், அன்பர். அதனால அவருடைய அனுகிரகம் ஆசிகள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்வார். அதனால திருப்புகழ் பாடி வழிபடுகின்ற பொழுது உங்களுடைய விரதமானது கூடுதல் பலம் பெறும்.
அடுத்தது எந்தெந்த முறைகளில் 6 நாட்கள் சுவாமியை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கும்பத்துல, அடுத்தது தம்பத்துல, அடுத்தது பிம்பத்துல. கும்பம் அப்படின்னா கலசத்துல ஆவாகனம் செய்து வழிபடுவது. அடுத்தது ஸ்தம்பம் அப்படின்னா தீபத்துல ஆவாகனம் செய்து வழிபடுவது. அதற்கு அடுத்தது பிம்பம் அப்படின்னா திருவுருவப் படமாகவோ அல்லது கண்ணாடியாகவோ வைத்து முருகப்பெருமானை வழிபடுறது. ஷட்கோண கோலம் இட்டு அந்த ஷட்கோண கோலத்துக்கு மேலே ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு தட்டோ வைத்து அது மேலே நெல்லோ அரிசியோ போட்டு அது மேலே கும்பத்தை வைத்து கலசத்தை வைத்து சுவாமியை ஆவாகனம் செய்து வழிபடலாம். அல்லது அந்த ஷட்கோண கோலத்து மேலே ஒரு தீபத்தை வைத்து தீபஸ்தம்பத்தை வைத்து நீங்கள் வழிபடலாம். இந்த தீபத்தை வைத்து வழிபடுறவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தீபமானது 6 நாட்களும் தொடர்ந்து சுடர்விட்டு பிரகாசிக்க வேண்டும், சுடர்விட்டு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கும்பத்தில் ஆவாகனம் செய்கிறவங்க இந்த மா இலையை மாற்றணுமா அல்லது வந்து தேங்காயை மாற்றணுமான்னு கேட்குறாங்க. ஒரு மண்டல கால விரதத்தில் நீங்கள் கும்பம் வைத்து வழிபட்டால் அந்த மா இலையோ அல்லது வந்து அதில் வைக்கக்கூடிய அரச இலையோ அல்லது வந்து தேங்காயோ மாற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் 6 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றக்கூடாது. அது வந்து வாடியும் போகாது, காய்ந்தும் போகாது. அதனால நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, மூன்றாவது முறை ரொம்ப எளிமையான முறை, திருவுருவப்படத்தில் சுவாமியை வைத்து வழிபடுறது. இல்லைன்னா கண்ணாடி பிம்பத்தில் கண்ணாடியை வச்சு அதில் சுவாமியை ஆவாகனம் செய்து வழிபடலாம். 6 நாட்கள் விரதம் கடைபிடித்து சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு தண்டு விரதம் எடுத்துக்கொள்வார்கள். உங்கள் ஊரில், உங்கள் ஊர் பக்கம் என்னென்ன முறையில் இந்த தண்டு விரதத்தை கடைபிடிப்பாங்களோ அந்த முறையில் நீங்கள் இந்த தண்டு விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். தயிரோடு தண்டு, மிளகு, பழங்களெல்லாம் சேர்த்து இந்த விரதத்தை எடுத்துக்கொள்வார்கள். இது எதுக்கு அப்படின்னா, 6 நாட்கள் நம்ம உபவாசமாக இருக்கிறதுனால நம்ம குடலெல்லாம் ஒட்டி போயிருக்கும். அடுத்த நாள் திருக்கல்யாண விருந்து உண்பதற்கு ஏதுவாக நம்முடைய குடலை எல்லாம் லூப்ரிகேட் பண்ணுவதற்காக நம்ம வைத்து கொண்டது தான் இந்த தண்டு விரதம். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு கண்டிப்பாக தலைக்கு குளித்து விட்டுத்தான் நீங்க வந்து அந்த தண்டு விரதத்தை எடுத்துக்கொள்ளணும். கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். அதற்கு அடுத்த நாள், இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது, முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஒரு சில ஊர்ல காலையில நடக்கும், ஒரு சில ஊர்ல மத்தியானம், இன்னும் ஒரு சில ஊர்ல பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரம் நடக்கும், மாலை நேரத்தில் நடக்கும். இப்படி எப்போ நடந்தாலும் சரி, அந்த திருக்கல்யாணத்தை கண்டு அந்த திருக்கல்யாணத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த திருக்கல்யாண விருந்தை உண்டு இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து நிறைவு செய்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய பேர் அருளால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இது முருகப்பெருமான் மீது ஆணை. முருகன் உங்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முருகன் நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவார். அனைவரும் இயன்றவரை இந்த விரதத்தை ஸ்ரத்தையா கடைபிடித்து முருகப்பெருமானுடைய பேரருளை பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல, முருகனுடைய அருளை பெறுவதற்கு முக்கியமான ஒரு கருவியாக நாம் பயன்படுத்தக்கூடியது அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழையும் படித்து பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய பேரருளை பெற வேண்டும். அனைவருக்கும் முருகப்பெருமான் நல்லதையே அருள்வான். நமக்கு கொடுக்கல அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. நமக்கு நல்லதா இருந்தா நம்ம சுவாமி நிச்சயம் கொடுப்பான். ஒரு குழந்தைக்கு எப்படி அதன் தாய் அந்த குழந்தை கேட்குது அப்படிங்கிறதுக்காக கொடுக்காம அந்த குழந்தைக்கு எது நல்லதுன்னு பார்த்து கொடுக்கிறாளோ, அதை போல முருகப்பெருமான் நம்ம கேட்கிறோங்கிறதுக்காக கொடுக்க மாட்டார். நமக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து நிச்சயமாக அருள்வார் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அனைவருக்கும் அனைவருடைய நியாயமான வேண்டுதல்களையும் என்னுடைய சுவாமியான முருகப்பெருமான் நிறைவேற்றி வைக்கணும்னு கேட்டுக்கிட்டு முருகனை வணங்கி உங்களுடைய இந்த சஷ்டி விரதமானது முழு வெற்றி அடையணும்னு வாழ்த்தி முருகனை வணங்குகின்றேன். ஓம் சரவணபவ.